சோபக்கா மலையாளத்துல திட்டுங்க கேட்போம். இப்ப பாருங்க, ஏதாவது பேட் கமெண்ட் வந்து திட்டுவாங்க. சௌமியா ஹாய் ஜோ அக்கா. ஹாய் ஜோ. அது சௌமியா ஹாய்ப்பா, என்ன பண்ற? வணக்கம் பெரியம்மான்னு. உங்களையுமா ஹாய்.
வணக்கம்ப்பா, வணக்கம் தங்க, வணக்கம் வணக்கம்.
என்னப்பா இது ஸ்பேனரோட வராங்க ரஜினி முருகன். யார் ஈகிளா?
யாருன்னு தெரியலையே.
யாருப்பா அது ஸ்பேனரோட வர்றது? சோபாமா ஜோ ஈகிள் தம்பி நினைக்கிறேன். ஈகிள் என்னாச்சு ஈகிள், ரொம்ப நாள் ஆளை காணோம்.
ஏகில்தா. ரஜினி முருகன்.
தங்கச்சி நீங்கள் இருவரும் அக்கா தங்கை போல இருக்கு. என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம். வணக்கம் மணி அண்ணா.
எங்க வீட்டுல பூசணிக்காய் குழம்பு சாப்பாடுப்பா.
ரொம்ப சந்தோஷம் அக்கா. 10K family சீக்கிரம் 100K அடிக்க வேண்டும். என்னோட வாழ்த்துக்கள். 10K வந்துருச்சா அரவிந்த்? 10K வந்துச்சான்னு சொல்லுங்க. MD Salim hi hi. அக்கா சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டோம்.
எங்க நாய்க்குட்டி போட்டா ஒரு குட்டி அனுப்புற, குட்டி போட்டா ஒரு குட்டி அனுப்புற வளர்த்துங்க. அது ராட்வில்லர் நல்ல காவல் காக்கும். ராட்வில்லரா? எதுடி போ அந்த நாய்?
ஐயோ, அது வெறி பிடிச்ச நாய்.
ராட்வில்லர். ஐயோ அந்த இதா பயமா இருக்குமே அந்த நாயா?
அந்த மூஞ்சியெல்லாம் பெருசா இருக்குமே அதாப்பா.
லேபர் ஹாய்ங்க.
அமெரிக்கா நாட்டில் விற்கிறாங்களே import.
First of all hats off you, your mother and your husband sister in
என்ன பேரு அதை எழுதி வை, நம்ம அடிச்சு பார்க்கலாம். எழுதி வை.
பேர் என்ன?
practical no one will know.
என்ன பேரு சரி நாய் பேரு
ராட்வீலர்.
Rottweiler not allowed to YouTube live but just encouraging and supporting very well.
எழுதி வை. Rottweiler Rottweiler.
Okay Vinod, thank you. தூங்கலே தூங்கணும் கோகுல் கிருஷ்ணன் ப்ரோ. இன்னொரு லைவ் இருக்கா? ஆஃப் ஸ்கிரீன்ல இன்னொரு லைவ் இருக்கு பாருங்க. அக்கா சாப்பிட்டாச்சுங்க சூர்யா. அக்கா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டா சாப்பிட்டாச்சு. Hi sister, how are you?
நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? லைக் டன் ஃப்ரம் கோவையில இருந்து. வாங்க கோவையில இருந்து. நானும் கோவையில இருந்து தான் ரமேஷ் அண்ணா. சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? ஆமா ஆமா, கோயம்பேடு மார்க்கெட்ல விற்க போறேன். ஓகே அண்ணா, வித்துருங்க பலாப்பழம் வித்து எனக்கு கொஞ்சம் ஷேர் கொடுத்துருங்கண்ணா.
சுகமானோ? சுகம் தானே, சுகம் தானே,
மரம் வச்சது அம்மா, நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம், ஓகேவா? எது எல்லாம் ஒரு இதுவும் ஒரு பொழப்பு தான், இதுவும் ஒரு பொழப்பு தான்.
சுகம் தானே. എവിടെയാ നാട്?
ஹலோ, உங்களுக்கு எந்த ஒரு கோயம்புத்தூருங்க. ஹாய் சரவணன் ப்ரோ. அக்கா கடவுள் உங்க ட்ரீம் வந்து மாமா மொட்டை போட்டா 10 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வரும்னு சொன்னா நீ அண்ணாக்கு மொட்டை போட்டு விடுவியா?
ஐயோ.
கண்டிப்பாப்பா, அண்ணாக்கு தானே போட்டுருவேன். அண்ணாக்கு தானே போட்டுருவோம். சார்ஜ் போட்டுட்டு பாக்குறேன் எப்படி. ஓகேப்பா, ஓகேங்க, ஓகே. கெட்டவன் ப்ரோ பாருங்க பாருங்க. இந்த நம்பர் அனுப்புனீங்கன்னா போலீஸுக்கு தான் அனுப்புவேன். மண்டை காஞ்சு போயிடும், மூடிடு. சிஸ் மெசேஜ் படிக்க மாட்டீங்க. சொல்லுங்க கோகுல் கிருஷ்ணன் ப்ரோ, படிக்கிறேன்.
അമ്മയോട് അന്വേഷണം പറയണം.
உமேஷ் சேட்டா ஓகே சேட்டா. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்க?
അമ്മയോട് അന്വേഷണം പറയണം. അമ്മയാ ഞാനാ അമ്മ.
ஹாய் அக்கா. ஹாய் உமா சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க நீங்க? டான்சிங் ரோஸ் தானே? டான்சிங் ரோஸ் தானே?
ഇവിടെ സുഖം തന്നെ മോനെ, അവിടെ സുഖമാണോ?
ஏஆர் அப்படிலாம் இல்லைங்க. கயல்விழி உன் கண்களில் கதைகள் போதும் களங்கள் தோறும் கண்ணனுக்கு. சூப்பர்ப்பா. சின்னசாமி அண்ணா ஹாய். அம்மா பர்த்டேக்கு என்ன ட்ரீட் வைப்பீங்க? அம்மா பர்த்டேக்கு நியூ இயர் தானங்க, கேக்கு தான்.
ஓ, நியூ இயர் அம்மா பர்த்டே கொண்டாடுறீங்களா?
எஸ்கே டெவில் என்னாச்சு? ஐயோ நல்ல வேளை நான் வேற ஏதோ ஆளு நினைச்சு பிளாக் பண்ண போயிட்டேன். எஸ்கே டெவில் இந்த மாதிரிலாம் அனுப்பிடாது, இந்த மாதிரிலாம் அனுப்பிடாத.
ஆ, அது என்னது பொம்மையெல்லாம்?
நான் வேற யாரோ இப்படி அனுப்பியிருக்கிறான்னு சொல்லி நான் பிளாக் பண்ண போயிட்டேன் தெரியுமா?
நல்ல வேலை.
என்னாச்சு எஸ்கே டெவில்?
இவரு படிக்கல.
என்னாச்சு? என்னது? ஏ போ, நீ பண்ணாத. இதுல இருக்கிறதே படிக்க முடியல, நீ அனுப்பாத. சீக்கிரம் நண்பர்களே இன்னொரு 8 லைக் போடாதவங்க போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வைங்க. அந்த வெள்ளை கலர் கூண்டுக்குள்ள இருந்து அந்த பிரீட் பேரு குச்சி டாக். இல்லைங்க, அது பொமேரியன் டாக் ப்ரோ.
பொம்மேரி பொம்மேரி.
நல்லா அழகா இருப்பான் அவன். அவனோட என்ன சொன்னீங்க? அவன் பேரு ப்ரூனோ.
புரோனோ புரோனோ.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எஸ்கே டெவில் என்னாச்சு?
என்ன ஒரே பொம்மையா வருது, என்னாச்சு?
எஸ்கே டெவில் மூஞ்சி ரெட் ஆயிருச்சு. ஜோதி, ஒரு நாள் நீங்க கோடீஸ்வரியா வந்துட்டீங்கன்னா எங்கள் எல்லாருக்கும் நினைவு. அண்ணா என்னண்ணா இப்படி சொல்றீங்க?
கண்டிப்பா.
என்னைக்குமே பழச மறக்க மாட்டேண்ணா நானு. மேரேஜ் ஆயிட்டு ஆயிருச்சு ஆயிருச்சு. Hi, good night. Good night அண்ணா. நல்ல வேலை. என்னது நல்ல வேலை?
என்னாச்சு, ஒரே பொம்மையா வருது?
நடனம் நடனம் இன்னொரு இது. எப்படி இருக்கீங்க அக்கா? சாப்பிட்டீங்களா அக்கா? பெரியம்மா எப்படி இருக்கு? நல்லா இருக்காங்கப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா?
பெரியம்மா நல்லா இருக்கும் தங்கம்.
சௌமியா சிஸ்டர். எஸ்கே டெவில், நீங்க மலையாளியா சிஸ்டர்? ஆமா, என்னோட அம்மா மலையாளி. அந்நியரே கங்க்ராச்சுலேஷன். 10K 10K வந்துருச்சா கவியரசன் அண்ணா? Thank you தேங்க்யூப்பா. எல்லாம் உங்களால் மட்டுமே. அம்மா உங்களை பார்க்கவே முடியல. அம்மா வந்துட்டாங்கப்பா. நேத்து பார்த்துருக்க மாட்டீங்க கோகுல் கிருஷ்ணன். உங்களை பார்க்க முடியலையம்மா.
ஆமாப்பா, இன்னைக்கு தான் வந்தோம்.
லைக் போட்டேனாக்கா. Thank you Soumya sister. இன்னொரு 6 லைக் போடுங்க நண்பர்களே. வரவங்க 10K reached. Thank you thank you thank you. எல்லாம் உங்களால். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். Vishnuraj hi hi hi.
ஹாய்ப்பா, ஹாய்மா.